நாயகர்கள் ராஜா வந்து சூரியன் இந்த வருஷம். மந்திரி வந்து பார்த்தீங்கன்னா மந்திரியும் சூரியன் தான். சேனாதிபதி சனி, அர்த்தகாதிபதி சூரியன், சசியாதிபதி புதன், ராஜா ராஜசாதிபதி சுக்கிரன், அப்புறம் தியானியாதிபதி தானியாதிபதி வந்து சந்திரன், மேகாதிபதி சூரியன், நீராசிபதி புதன், மலை மரக்கால் இரண்டு. இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இதில் உபநாயகர்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கூட இந்த வாகனமாக இதெல்லாம் வரவங்க. அதில் சூரியனுக்கு வந்து குதிரை, சூரியன் குதிரைக்குமே, அப்புறம் இன்னொரு பக்கம் சூரியன் யானைக்குமே, சனி பசுக்குமே பக்ஷிக்குமே, புதன் பிரஜைக்குமே, சுக்கிரன் சர்ப்பத்துக்குமே, சந்திரன் ஒட்டை அப்படின்னு சொல்கிறதுக்குமே, சூரியன் விருட்சத்துக்குமே, விருட்சம்னா மரம், புதன்கிறது கிரகத்துக்குமே உபநாயகர்களாக ஆகிறாங்க. அப்போது இந்த பக்கம் வந்து நவநாயகர்களாக இருக்கிறவங்க இந்த பக்கம் உபநாயகர்களாக வந்து இவங்களுக்கு வந்து ஆகிறாங்க. இது வந்து இன்றைக்கி வெளிப்படுத்தக்கூடியது. இந்த இதில் ராஜா தான் இங்கே ராஜா தான் இங்கே சூரியனாக இருக்கார். அரசர்களுக்கு விரோதம், மேகங்கள் காற்றினாலே குறைவாக பொழியும், ஜனங்கள் அக்னியினால் பயமுண்டாம். நவநாயகர்கள் பலன். சரிங்களா? ஏன்னா ராஜா சூரியன் வர்றதுனால காற்று அடிச்சதுனால மழை பெய்யுது, நின்று போயிடுது. நீங்கள் இந்த கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சித்திரை ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி மழை வர மாதிரி வந்துட்டு காற்றடிச்சு பறஞ்சிருச்சு. அப்புறம் மந்திரியும் சூரியனாக இருக்கிறதுனால அரசர்களுக்குள் யுத்தம் அதர்மமும் அதிகம் ஏற்படும். ஆதிக்கம்னா அதிகம் ஏற்படும் தான் ஆதிக்கம் இருக்காங்க. அதிகம் ஏற்படும். கரும்பு நிலத்தில் நன்கு விளையும். வெப்பம் அதிகம், வருடம் முடிய அதிக மழை பொழியும். வருடம் முடியும் போது அதிக மழை பொழியுமாமா. சேனாதிபதி சனியாக இருக்கிறதுனால கருப்பு தானியம் பூமியில் பூரணமான பலிதம் உண்டாகும். சரிங்களா? குறைபாடும் பலன்கள் அதிக பால் சுரக்கும், எழுத்தாளர்கள் விருத்தி அடைவார்கள் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சித்திரகுப்த வாசனம். அதே மாதிரி சபரி வாசனம் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு இதே பலன் தான் போட்டிருக்கோம். நவநாயகர்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கீழே வந்தீங்கன்னா விஸ்வகர்மா வருட பலன் அப்படின்னு போட்டிருக்கிறதுல பாட்டு மாதிரி போட்டிருக்காங்க. இதில் பசுமாடு ஆடும் பழிக்கும் சிவநாசம் மற்றையரே வாழ்வகன் மதங்கள் பிறமே புற்றுலகி அங்கிளியான் பூண்டே. ஸோ சபரி சொத்து திருக்கணி பஞ்சாங்க பதத்துலையுமே வாசன் திருக்கணி சுத்த பஞ்சாங்கத்திலும் நவநாயகர்களை பற்றி பார்த்தீங்க. நம்ம அடுத்த பஞ்சாங்கத்தில் என்ன இருக்கிறது அப்புறம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.